ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிற வரவேற்கிறேன். இந்த வேளையில் நம்முடைய கொடுக்கப்பட்ட வார்த்தை ஏசாயா 28:16. அதனால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமான ஒரு கல்லை நான் சீயோனில் வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதுமான திட அஸ்திபாரம் உள்ள மூலைக்கல்லாய் இருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான், பதறான். கர்த்தராகிய இயேசு பிதாவானவரை நொறுக்கினார். மரணம் பரியந்தம் அவரை நொறுக்கினார். சிலுவையில் நொறுக்கினார். பரீட்சை கொடுத்தார். அது விலையேற பெற்ற பொக்கிஷம். அவர் விலையேற பெற்ற சோதனையை ஜெயித்தார். சிலுவையில் மரணத்தை ஜெயித்தார். கர்த்தராகிய இயேசு சர்வ வல்லவர். அவர் மிகப்பெரியவர். நம்மளும் ஜெயிக்கணும். நம்மளும் சாத்தானை ஜெயிக்கணும். மரண பரியந்த உண்மையாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். எரேமியா 6இன்படி துருத்தி வந்து ஈய உருகாதபடிக்கு புடமிட கைக்கு அடங்கி இருக்கணும். கர்த்தராகிய இயேசுவே அடங்கினார், அடங்கினார். அவரே பரிசுத்தமா நின்னாரு. அவரே பரிசுத்தமா நின்னாரு. மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். நம்மளை தாழ்த்தணும். மரண பரியந்தம் உண்மையா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும். எரேமியா 6 கடைசி 2 அதிகாரம் படிச்சீங்கன்னா அவர் உங்களே புடமிடுவாரு, புடமிடுவாரு. புடமிடுகிற கைக்கு அடங்கி இருக்கணும். துருத்தி வந்து ஈய உருகாதபடிக்கு எல்லாரும் பரிசுத்தமா நிக்கணும். எல்லாரும் பரிசுத்தமா இருக்கணும். சாரத்தை பறிக்கிற சாரத்தை இழக்கக்கூடாது. சாரம் உள்ள உப்பாய் இருக்கணும், இருக்கணும். பாருங்க, எரேமியாவில் புடமிடுவாரு. 7 மடங்கு அக்கினியை போடுவாங்க, பொச்சில நிறுத்துவான் சாத்தானு. இடம் கொடுக்கக்கூடாது. பரிசுத்தத்துல நிலைத்து நிக்கணும். சோதனைக்கார சோதைப்பா, நிக்கணும், நிக்கணும். சகரியா 4இன்படி நம்ம பரிசுத்தமா நிக்கணும், கண்மலையா நிக்கணும். கர்த்தராகிய இயேசுவே திட அஸ்திவாரம் விலையேற பெற்ற கல் சீயோனில் வைத்திருக்கிறாரு. அவரே பிதாவானவர் சோதித்து வைத்தார் சீயோன் மலையில. நம்மளை குமாரன் நம்மளை சோதிப்பாரு. சகரியா 4இன்படி நம்ம நிக்கணும், பரிசுத்தமா நிக்கணும், விலையேற பெற்ற கல்லா நிக்கணும். அவர் சித்திரம் தீட்டுவார், வைரமா மாத்துவார், வைடூரியமா மாத்துவார், கோமேத கற்களா மாத்துவார். எல்லாம் விலையேற பெற்ற கற்களா நம்மளை மாற்ற வல்லவர் அவர்தான், அவர்தான். நம்ம நிக்கணும் பரிசுத்தமா. கணவன் மனைவி பரிசுத்தமா இருக்கணும். துறவியா இருந்தாலும் பரவாயில்ல, துறவிகளை உயர்த்துகிற தேவன் அநேகர்களை உயர்த்துகிற உச்சிதமான இடத்துல வைப்பாராம். துறவிகளா நம்ம நின்றுட்டோம்னா, சால் உடையாம உருளை நொறுங்காம துறவிகளா நின்றுட்டோம்னா, வாலிபத்தை சிருஷ்டிக்கிற நினைத்து நிற்கணும். பிரசங்கி 12 படி கல்யாணம் ஆகாதபடிக்கு கால் உடையாதபடிக்கு, உருள நொறுங்காதபடிக்கு வாலிபத்துல சிருஷ்டிக்கிற நினைத்தீங்கன்னா உங்களை உச்சிதமான இடத்துல வைத்து அழகு பார்ப்பாரு, அழகு பார்ப்பாரு. பாருங்க, சகரியா நாலின்படி அவர் சித்திரம் தீட்டுவார். அந்த கல்லக சித்திரம் தீட்ட நிறைவேற்றி உச்சிதமான இடத்துல வைப்பாரு. பிதாவானவர் குமாரனை சீயோன் மலையில உச்சிதமான இடத்துல வைத்தாரு. அதை போல நீங்க பரிசுத்தமா நின்னுட்டீங்கன்னா, படுக்கையை ஜெயித்திட்டீங்கன்னா, காமத்தை ஜெயித்திட்டீங்கன்னா, ஐம்புலங்களை அடக்கி சாத்தானை ஜெயித்திட்டீங்கன்னா, உங்களையும் உச்சிதமான இடத்துல நிற்பாரு, வச்சு அழகு பார்ப்பாரு. கண்மலையில இருந்து இறங்கின மோசேக்கு முகம் பிரகாசித்தது போல உங்களை பிரகாசிக்க வைப்பாரு. நீதிமான பிரகாசம் நடு பகலில பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்கும், சூரிய பிரகாசம் போல இருக்கும். உங்களை அப்படி ஜொலிக்க வச்சு அழகு பார்ப்பாரு. அவருக்குள்ள இருங்க, பலத்த கரத்துல அடங்கி இருங்க, துருத்தி வந்து உருகாதபடிக்கு பரிசுத்தமா இருங்க, புடமிண்டோட கைக்கு அடங்கி இருங்க, அடங்கி இருங்க. நம்ம ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறோம், துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம், போற்றுகிறோம் ராஜா. எல்லாரும் சாத்தானை ஜெயிக்க கிருபை தாங்க, படுக்கை ஜெயிக்க கிருபை தாங்க, காமத்தை ஜெயிக்க கிருபை தாங்க, மோகத்தை ஜெயிக்க கிருபை தாங்க, கிருபை தாங்க. எல்லாரும் சித்திரம் தீட்டி விலையேற பெற்ற பொக்கிஷமா மாத்துங்க, விலையேற பெற்ற கல்லா மாத்துங்க, வைரமா மாத்துங்க, வைடூரியமா மாத்துங்க, கோமத கற்களா மாத்துங்க, மாத்துங்க, முத்த விலையேற பெற்ற முத்தா மாத்துங்க ராஜா, மாத்துங்க, மாத்துங்க ராஜா. ஒவ்வொருவரையும் மாத்துங்க. எப்படி உம்மை பிதாவானவர் சீயோன் மலையில வைத்து அழகு பார்க்கிறாரோ, இது படுக்கை ஜெயிக்கிற சாத்தானை ஜெயிக்கிறவளை நீர் உயரமான ஸ்தலத்துல வைத்து அழகு பாருங்க. ஒவ்வொருவரையும் சாத்தானை ஜெயிக்க கிருபை தாங்க, படுக்கை ஜெயிக்க கிருபை தாங்க ராஜா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஜெபங்களில் பிதாவே, ஆமென், ஆமென்.